கேட்டு சொல்லுவாங்களோ?
புங்குடுதீவு தாயை மண்ணையும் மக்களையும் நேசிக்கும் புதல்வர்கள் இணைந்து வழங்கிய.
முக்கியமாக இப்போ நீர் என்பது இப்போ எல்லா இடமும் இப்போ ஒரு பிரச்சனையாக வந்துட்டு, இப்போ தனியாக தீபங்களில் மட்டும் இல்லை, மற்ற இடங்களே நாங்கள் நீரை வந்து ஒன்று தரம் குறைஞ்சு கொண்டு போகுது, மற்ற இடங்களில் தரமும் குறைஞ்சு கொண்டு போகுது, மற்றது அதன் அளவும் வந்து குறைஞ்சு கொண்டு போகுது நீரின் அளவு. அதுக்காக தான் இப்போ கடல் நீரில் இருந்து எடுக்கிற ஒரு திட்டம் ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இனி மற்ற திட்டங்களும் ஆரம்பிக்க வேணும். அதை கொண்டு வரதுக்கு ஒரு நாங்கள் இப்போ நாங்கள் சொல்கிறது ஒரு நல்ல நோக்கத்துக்காக செய்கிறது இருந்தால் ஒரு நாள் பிழப்பு, அது தொடர்ந்து நாண்டு அது கடவுளே நடத்தி கொண்டு போவார். அது ஒரு நாளும் சில வழியில் எங்களுக்கு என்ன மாதிரி நடக்க முடியாது, நடந்து முடிஞ்சிடும்னு சொல்லுவோம். இப்போ ஜமுனாதேவி அவர்கள் உண்மையிலே அவர்கள் நெடுகாலப்படி தான் சிந்தித்துக் கொண்டிருக்கிறார். எது எடுத்தாலும் அவருடைய அந்த தலைமைத்துவம் ஒரு சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதனுடைய ஒரு வளர்ச்சிக்கு ஒரு காரணமாக இருக்கின்றது. பல பல சிறப்பான செயற்பாடுகளை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த நீரும் இதனுடைய தன்மையை அறிந்துதான் வெளிநாட்டவர்கள் அவர்கள் இந்த அதுவும் சர்வோதயத்துக்கு இந்த நீர் விநியோகத்தை திட்டத்தை ஆரம்பிக்கிறதாகத்தான் அந்த உருக்கிலான இந்த பவுசரை வழங்கி வைத்திருக்கிறார்கள். என்ன அடிப்படை முக்கியம் முக்கியத்துவம் வாய்ந்த சில சேவைகளை என்ன மாதிரி நாங்கள் வழங்கலாம் என்று யோசிப்போம். யோசித்து அதை செய்வதற்கு நாங்கள் நிச்சயமாக முயற்சிப்போம்.